அனைவருக்கும் வணக்கம். kannitamil padasalaiக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மேல்நிலை முதலாம் ஆண்டு ஆனந்தரங்கனுடைய பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய நீட்சியாக பழைய இதுக்கு முன்னாடி இரண்டு ஒளிப்பேழைகளில் ஆனந்தரங்கனுடைய சிறப்புகளை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த ஆனந்தரங்கனுடைய பதிவுகளை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். ஆனந்தரங்கனுடைய சிறப்புகளாக அவருடைய திறமைகள் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சில் இருபத்தி ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை மாலை பொழுதிலே வீசிய பெருங்காற்று புதுச்சேரியை சூறையாடியது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சில் இருபத்தி ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை மாலை பொழுது ஒரு பெரிய சூறை காற்று புதுச்சேரியவே சூறையாடியது. அஸ்தமித்த உடனே துவங்கி பெருங்காற்று அடித்தது. ஊரிலே உண்டான மரங்கள் எல்லாம் படு காடாக விழுந்து போனது. வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கி போய் அந்த வெள்ளத்திலேயே வீடுகளை அடித்து கொண்டு போனதும், மாடுகள் கன்றுகள் மனுஷர் சத்ததும் தெருக்களுக்கு தெரு பிண நாற்றமாக இருந்தது என்று மனம் நொந்து எழுதுகிறார் ஆனந்தரங்கன். அவருடைய காலகட்டத்தில் புதுச்சேரியில் மிக கொடுமையான ஒரு சூறை காற்று வந்து அங்கே மரங்களை எல்லாம் வீடுகளை எல்லாம் வெள்ளத்தில் அடித்து மூழ்கி அடித்தது. மனிதர்கள் கன்றுகள் மாடுகள் என்று அனைத்தும் செத்து தெருக்களுக்கு தெரு பிணநாற்றமாக வீசியது என்ற ஒரு துயர சம்பவம் நடந்ததையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த பேரிடர் என்பது புதுச்சேரியில் நிகழ்ந்த பொழுது மக்கள் எல்லாம் உணவும் நீரும் இன்றி வாடுகிறார்கள். அந்த வேளையிலே உழுகரையிலே கணக்காயர் பெருஞ்சோறு அளித்து தமிழரின் இரக்கத்தையும் ஈரத்தையும் வெளிப்படுத்தியதை ஆனந்தரங்கன் பெருமிதத்தோடு பதிவு செய்கிறார். இந்த பேரிடர் நிகழ்ந்த பொழுது கணக்காயர் என்பவர் ஒருவர் பெருஞ்சோறு அனைவரையும் அழைத்து உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்கிறார். அப்படி சாப்பாடு கொடுத்த தமிழ் உள்ளத்தினுடைய இரக்கத்தையும் ஈரத்தையும் இது வெளிப்படுத்தியதாக பதிவு செய்கிறார் ஆனந்தரங்கன் அவர்கள். அதேபோல் இங்கிலாந்திற்கும் பிரான்சுக்கும் இடையே போர் மூண்டது. அந்த நேரத்தில் கப்பல் வணிகம் பெரும் தடைபட்டு போனது. புதுச்சேரிக்கு கப்பல் வருகை என்பது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டில் தடைபட்டு பெரும் பொருளாதார தட்டுப்பாடு ஏற்பட்டது. இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் போர் நடக்குது. அதில் கப்பல் வணிகம் பெரிதும் பாதிக்கப்படுது. ஏன்னா அங்கிருந்து இங்கே பொருள் வரணும். புதுச்சேரிக்கு கப்பலுடைய வருகை என்பது நாற்பத்தஞ்சாம் ஆண்டில் முழுவதுமாக ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சில் தடைபட்டு போனது. இதனால் பொருளாதாரம் முழுமையாக பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி வணிகம் முழுவதும் வீழ்ந்து போனது என்று சொல்லலாம். மக்கள் எல்லோரும் கப்பல் வருகையே எதிர்பார்க்க தொடங்கிவிட்டனர். அங்கே கப்பலில் வரக்கூடிய பொருள்கள் தான் பயன்பாட்டுக்கு. அதனால் மக்கள் எல்லோரும் எப்படா கப்பல் வரும் அப்படின்னு எதிர்பார்க்க தொடங்கிவிட்டார்கள். ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுக்க கூட பணம் இல்லாமல் ஆளுநர் வந்து துன்பப்பட்டு இருக்கிறார். இந்த நிலையில தான் எட்டு ஆறு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு லெவுர்துணாவின் ஒன்பது கப்பல்கள் புதுவைக்கு வருகிறது.
இது பற்றி ஆனந்தரங்கன் தன்னுடைய கப்பல்கள் வருகின்ற செய்தியை கேட்டதும் நஷ்டப்பட்ட திரவியம் மீண்டும் கிடைத்தார் போலவும் மரணமற்ற உறவினர்கள் உயிர் பெற்று எழுந்து வந்தது போலவும் நீண்ட நாள் தவமிருந்து புத்திர பாக்கியம் கிட்டினார் போலவும் எழுதுகிறார். ஆனந்தரங்கன் கிட்டத்தட்ட ஒன்பது கப்பல்கள் வருகிறதாம். லெபுர்துனே அவருடைய ஒன்பது கப்பல்கள். அதை பார்த்த உடனே மக்களுக்கு எப்படி இருக்கான்னா, அந்த நஷ்டப்பட்ட திரவியம் மீண்டும் கிடைத்தது போல, நஷ்டப்பட்ட பொருள் மறுபடியும் கிடைச்சிருச்சு, மரணமுற்றவர்கள் உயிர் பெற்று விட்டார்கள், நீண்ட நாள் தவம் இருந்து புத்திர பாக்கியம் கிட்டியது போல அந்த மாதிரி உணர்வுகளை பெறுகிறார்களாம். அதுவும் பாருங்க, தேவாமிர்தத்தை சுவைத்தது போலவும் மக்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியில் இருந்தார்கள். அதை காகிதத்தில் முடியாது என்று தன்னுடைய நாட்குறிப்பில் பதிவிடுகிறார் ஆனந்தரங்கன் அவர்கள். ஆனந்தரங்கனுடைய இறுதி காலத்துல இது கப்பல் யாருடைய கப்பல் இங்கு வருது, எத்தனை கப்பல் வந்தது, அதனால் மக்கள் கப்பல் வருகையை பார்த்துட்டு எந்த மாதிரி மகிழ்ச்சியில் இருந்தாங்க அப்படிங்கிறது வினாக்கள் கேட்கலாம். அது கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க. ஆனந்தரங்கனுடைய இறுதி கால குறிப்புகள், அவருடைய இறுதி காலத்துல நாட்குறிப்புல ஆங்கிலேயர்கள் வந்து புதுச்சேரி மீது நிகழ்த்திய ஒரு முற்றுகை, புதுச்சேரியினுடைய வீழ்ச்சியையும் மிக விரிவாக அவர் பேசுகிறார். எதையுமே அவர் விட்டு வைக்கல, எல்லா விஷயத்தையுமே பதிவு செய்கிறார் ஆனந்தரங்கன் அவர்கள். ஆயிரத்தி எழுநூற்று அறுபதில் பிப்ரவரியில் புதுச்சேரியில தாக்க ஆங்கிலேய கப்பல்கள் வந்து கொண்டிருந்ததாகவும் செஞ்சியை சுற்றியுள்ள பகுதிகளை வென்று ஆங்கில தளபதி புதுச்சேரியை நெருங்கிவிட்டதாகவும் தகவல் வந்தது. ஆங்கிலேய படைகள் சாரம் வரை வந்து விட்டதை பொதுமக்கள் எல்லாம் உறு உறுதி செய்கிறாங்க. இருந்தாலும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. குண்டு சாலையை ஆங்கிலேயர்கள் வந்து பிடித்ததையும் புதுச்சேரி நகரில் பீதி நிலவியது. தேவனாம்பட்டணத்தில் மேலும் மேலும் துருப்புகளை ஆங்கிலேய கப்பல்களை இறக்கினர். புதுச்சேரியை சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்தையும் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றி விட்டனர். புதுச்சேரி இவ்வாறான சூழலில் இருக்கின்ற பொழுது ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருந்த ஆனந்தரங்கனுடைய உடல்நிலை மிகவும் மோசமடைந்து விட்டது. பன்னிரெண்டு ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாம் திங்கள் கிழமை ஐந்து நாளிகைக்கு பட்டணத்திற்கு மீது பீரங்கி குண்டுகள் விழுந்து கொண்டிருந்த வேளையில் ஆனந்தரங்கன் மறைந்து போனார். ஆங்கிலேயர்கள் வந்து இந்த புதுச்சேரியை கைப்பற்றி விட்டார்கள். அந்த வேளையில பன்னெண்டு ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் அவர் இறந்து போறாரு. ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் நாள் தொடங்கி ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டுகள் தென்னிந்திய வரலாறுகளை அவர் பதிவு செய்கிறார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் நாளோடு முடிவடைந்து விட்டது. புதுச்சேரியினுடைய முற்றுகை பற்றிய முடிவினை கூறாமலேயே அவர் தன்னுடைய நாட்குறிப்பை முடித்து விட்டார். அவருடைய நாட்குறிப்பு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரண்டு தொகுதிகளாக வெளிவந்திருக்கிறது. இதை வெளிப்படுத்தக்கூடிய விரிவான செய்திகளையும் வரலாற்று அறிஞர்கள் தன்னுடைய குறிப்பேடுகளில் துணையாக வைத்து கண்டறியப்பட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகள் தன்னுடைய விடாமுயற்சியை அவர் கடைபிடித்திருக்கிறார். புதுச்சேரியினுடைய ஆளுநராக லெரி இருந்த காலத்தில் புதுச்சேரியின் இராணுவ அரசியல் செய்திகளையும் முகலாயருக்கும் ஆங்கிலேயருக்கும் கூறுவதாக ஆங்கிலேயர் மீது பழி சுமத்தப்பட்டது. அவர் வந்து நாட்குறிப்பு எழுதக்கூடிய பழக்கம்தான். ஆனால் இருந்தாலும் அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆளுநர், புதுச்சேரியினுடைய ஆளுநராக இருந்த ரீ லெரி இருந்த காலகட்டத்தில் அந்த இராணுவ ரகசியங்களை ஆங்கிலேயர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் அவர் சொல்லிட்டாரு அப்படின்ற அப்படின்ற செய்தி அவருக்கு அவர் மேலே பழி சுமத்தப்பட்டது. ஆனால் அப்போது ஆளுநராக இருந்தவரிடம் இவர் போய் சொல்றாரு, இந்த பட்டணத்தின் உம்முடைய அதிகாரம்தான் இறுதியானது, அநீதியாகவும் உண்மைக்கு மாறாகவும் நடக்க நீர் விரும்பினால் உம்மையும் தடுக்கும் அதிகாரம் ஒருவருக்கும் இல்லை. ஆகவே என்னை காவலில் போட விரும்பினால் உடனே செய்யலாம், பிற தண்டனையும் வழங்கலாம், இரண்டு சல்லி கூட நான் செலுத்த மாட்டேன், சிறையில் அடைத்து விடுவீர் என பயந்து ஒரு வாரத்தில் பணம் தருவேன் என்று நீ கருத வேண்டாம். அதாவது ஆளுநர்கிட்ட போய் கேட்குறாரு, இரு உன்னுடைய தீர்ப்பு தான் இறுதியானது, அதனால் நான் வந்து இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்டால் நான் பணம் கொடுப்பேன், என்கிட்ட கிடைக்கும் தண்டனை தொகை கிடைக்கும் அப்படின்னு நீ நினைக்கலாம், ஆனால் ஒரு சல்லி காசு கூட நான் தரமாட்டேன், வேணா நீ சிறையில் போடனா போட்டுக்கோ அப்படின்னு தைரியமாக தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தினார் நம்ம ஆனந்தரங்கன் அவர்கள். ஆனந்தரங்கனை பற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கன் கோவை, தியாகர தியாகராய தேசிகர், ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ், புலவரேறு அரிமதி தென்னவன் தென்னகன், வானம் வசப்படும் பிரபஞ்சன், இதெல்லாமே அவரை பற்றிய செய்திகளாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த நூல் யார் எழுதுனா அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கும். யார் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுங்க. வினாக்கள் இங்கெல்லாம் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இதுபோல் அனந்தரனுடைய வாழ்க்கையில் ஒரு நீண்ட வரலாற்று சுவடுகளாக அவரை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த பகுதியை ஒரு முறைக்கு இரு முறை திருப்பி திருப்பி பாருங்கள். இந்த ஒரு மதிப்பெண் எங்கே கேட்க கேட்பாங்க அப்படிங்கிற முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளாக இதில் இடம்பெற்றிருக்கும். ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.